கடலூர் மாவட்டம் வடலூர் அருகே உள்ள மேட்டுக்குப்பம் ஆர்ச்கேட் எதிரே அமைந்துள்ள ஸ்ரீ பிரம்மமுகி தில்லை காளியம்மன் ஆலயத்தில் ஆவணி அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக பிரம்மமுகி தில்லை காளியம்மனுக்கு சிறப்பான அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து பம்பை இசை முழங்க அம்மன், பாவாடை ராயன், விநாயகர், கைவச்ச காளி, குரத்தி, கருப்பசாமி ஆகிய வேடமிட்டு ஆடல் பாடலுடன் காளி நடனம் நடைபெற்றது. பின்னர் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரையிலான பெண்கள் பாரம்பரிய முறைப்படி தாலாட்டு பாடலுடன் கும்மி அடித்து வழிபட்டனர். தொடர்ந்து இரவு பனிரெண்டு மணி அளவில் கோவில் வளாகத்தில் உள்ள எழுபத்தி இரண்டு அடி உயர தில்லை காளி சிலைக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்வில் பல்வேறு பகுதியைச் சேர்ந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் மேற்கொண்டனர். தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான வரலாற்று சிறப்புகளை உடைய அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஆவணி மாதத்தில் வரும் ஆவணி மூல திருவிழா வெகு விமர்சையாக நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டிற்கான ஆவணி மூல திருவிழா இன்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கி பதினோரு தினங்கள் நடைபெற உள்ளது. இதற்காக அதிகாலை திருக்கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூபம் காலை சந்தி பூஜைகள் நடைபெற்றன. திருவிழா தொடக்கமாக கொடிப்பட்டம் உலா நடைபெற்றது. பின்னர் கொடிக்கு மரியாதைகள் செய்யப்பட்டு காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபது மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற்றது. தொடர்ந்து கொடிமரத்திற்கு மஞ்சள், பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக திரவியம் கொண்டு திருமஞ்சனம் நடைபெற்றது. அலங்காரம் செய்யப்பட்ட கொடிமரத்திற்கு சோடச தீபாராதனைகள் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவையொட்டி சுவாமி அம்பாளுக்கு தினமும் சிறப்பு வழிபாடும் நடக்கிறது. நான்காம் திருநாளான வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி இரவு பஞ்சமூர்த்திகள் வீதி உலாவும் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான பத்தாம் திருநாள் அன்று கருவூர் சித்தருக்கு காட்சி கொடுத்து சாப விமோசனம் பெறும் நிகழ்வு வருகிற இரண்டாம் தேதி ஆவணி மூலத்தன்று மானூர் அம்பலவான சுவாமி திருக்கோவிலில் நடைபெறும். விழா ஏற்பாடுகளை அறங்காவல் குழுவினர் மற்றும் திருக்கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே கோபாலசமுத்திரம் ஊராட்சிக்குட்பட்ட மேலவல்லம் கிராமத்தில் பழமை வாய்ந்த பிரத்யங்கரா தேவி ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு நிகும்பல யாகம் நடைபெற்றது. நவகிரக ஹோமம், கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம் உள்ளிட்டவை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் அளித்த நூறு கிலோ மிளகாயை யாகத்திலிட்டு வேத விற்பனர்கள் மந்திரம் ஓத நிகும்பல யாகம் நடைபெற்றது. இதனையடுத்து மகா பூர்ணாகதி செய்யப்பட்டு பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க கடம் புறப்பாடு செய்யப்பட்டு ஆலயத்தை சுற்றி வலம் வந்து அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா நடராஜர் பிள்ளை சாவடி பகுதியில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற பத்ரகாளியம்மன் கோவில். இந்த கோவில் சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்று மண்டலாபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. கோவிலில் நேற்று அமாவாசையை ஒட்டி சிறப்பு மிளகாய் யாகம் நடத்தப்பட்டது. மிளகாய் யாகம் நடத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பக்தர்கள் மூலம் கிலோ கணக்கில் காய்ந்த மிளகாய் கோவிலுக்கு வழங்கப்பட்டது. இந்நிலையில் கோவில் வளாகத்தில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சிறப்பு யாகம் தொடங்கியது. யாக குண்டத்தில் கிலோ கிலோவாக மிளகாய் கொட்டப்பட்டு சிறப்பு யாக பூஜை நடைபெற்றது. கோவில் வளாகம் முழுவதும் புகை சூழ்ந்து மிளகாய் யாகம் சிறப்பாக நடைபெற்றது. மிளகாய் யாகத்தின் போது பக்தர்கள் நகராமல் அமர்ந்து தரிசனம் செய்து வழிபாடு செய்தனர். மேலும் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று சிறப்பு மிளகாய் யாகம் நடத்தப்படும் எனவும் கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் காலங்களில் மூட்டை மூட்டையாக மிளகாய் பக்தர்கள் மூலமாக வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவிலில் மாதந்தோறும் அமாவாசை தினத்தில் ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுவது வழக்கம். ஊஞ்சல் உற்சவத்தில் கலந்து கொள்ள தமிழகம் மட்டுமன்றி ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, புதுச்சேரி உள்ளிட்ட வெளி மாநில மற்றும் வெளி மாவட்ட பக்தர்களும் வருகை தருவார்கள். அந்த வகையில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு நேற்று அதிகாலை நடை திறக்கப்பட்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் உற்சவர் அங்காளம்மன் ஸ்ரீ குமார கணநாத அம்பாள் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து நள்ளிரவில் பூசாரிகள் உற்சவர் அங்காளம்மனை வடக்கு வாசல் வழியே தோளில் சுமந்து வந்து ஊஞ்சல் மண்டபத்தில் அங்காளம்மனை அமர வைத்து தாலாட்டு பாடல்கள் பாடினார்கள். ஊஞ்சல் உற்சவத்தின் போது கலந்து கொண்ட பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கையில் தீபமேந்தி ஓம் சக்தி அங்காளம்மா தாயே அருள் புரிவாயே என கோஷங்கள் எழுப்பி வழிபட்டனர். பக்தர்களின் பாதுகாப்பிற்கு விழுப்புரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் தலைமையில் ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் இருந்தனர். மேலும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பேருந்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்து பெரிய தச்சூர் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அன்னபூரணி உடனுரை ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சிவாலய வளாகத்தில் உள்ள பிரத்யங்கரா தேவிக்கு ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு நிகும்பலா யாகம் நடந்தது. யாக குண்டத்தில் மிளகாய், பழங்கள், மூலிகை பொருட்கள் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உற்சவமூர்த்தி கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சியும் யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீர், பால், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் செவ்வாடையில் ரோஜா மலர் மற்றும் வாழைப்பூ மாலையுடன் பிரத்யங்கரா தேவி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். கோவில் வளாகத்தில் நடந்த ஊஞ்சல் உற்சவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் நடைபெறக்கூடிய முக்கியமான திருவிழாக்களில் ஒன்றான ஆவணி திருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பனிரெண்டு நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் நாள்தோறும் காலை மற்றும் மாலையில் சுவாமியும் அம்பாளும் வெவ்வேறு வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஏழாம் திருவிழா அன்று சுவாமி சண்முகர் தங்க சப்பரத்தில் சிவப்பு சாத்தி கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். எட்டாம் திருவிழா அன்று சுவாமி சண்முகர் பச்சை கடைசல் சப்பரத்தில் பச்சை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் பத்தாம் திருநாளான இன்று காலையில் நடைபெற்றது. இதையொட்டி அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் ஐந்து மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடந்தது. பின்னர் சுவாமி குமரவிடங்க பெருமான் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் காலை ஒன்பது மணிக்கு பின் தேரில் எழுந்தருள தேரோட்டம் தொடங்கியது. முதலில் விநாயகர் தேரை பக்தர்கள் வடம்பிடித்து இழுத்து சென்றனர். இந்த தேரானது ரதவீதி நான்கிலும் பவனி வந்து நிறைவடைந்ததும் சுவாமி குமரவிடங்க பெருமான் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளிய பெரிய தேரை ஏராளமான பக்தர்கள் வடம்பிடித்து இழுத்தனர். இதையடுத்து தேர் ரத வீதி நான்கிலும் பவனி வந்து நிறைவடைந்ததும் வள்ளி அம்பாள் எழுந்தருளிய தேர் புறப்பட்டு ரத வீதிகளில் பவனி வந்து நிலையம் வந்து சேர்ந்தது. இந்த தேரோட்டத்தில் கோவில் நிர்வாகிகள், அரசியல் கட்சி பிரமுகர்கள், முக்கிய பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாமக்கல் அருகே உள்ள ராசாம்பாளையம் கிராமம் அறியாத ஊற்று செம்மலையில் உள்ள ஸ்ரீ சனீஸ்வரன் சிறப்பு வழிபாட்டு ஸ்தலத்தில் வைகாசி மாத சனிக்கிழமையை முன்னிட்டு இன்று காலை ஸ்ரீ சனீஸ்வரனுக்கு தைலக்காப்பு, பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், மஞ்சள், சந்தனம், விபூதி கொண்ட அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சனி பகவானுக்கு நூற்றி எட்டு நாமாவளி வண்ண நறுமலர்கள் கொண்டு அர்ச்சனையும் பின்னர் மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பின்னர் இங்குள்ள ராகு கேதுவிற்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை, மகாதீபம் காண்பிக்கப்பட்டன. பின்னர் உற்சவர் சின்ன பல்லக்கில் கோவிலை சுற்றி வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த சனீஸ்வரன் சிறப்பு வழிபாட்டு ஸ்தலத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமை அன்றும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வருகின்றன. வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதானம் கோவில் சார்பாக வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் புவனகிரியில் உள்ள பிரசித்தி பெற்று ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத அமாவாசையை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவினையொட்டி உற்சவர் அங்காளம்மன் சிறப்பு அலங்காரத்தில் மேளதாளங்கள் பம்பை ஒலிக்க ஆலயத்தை சுற்றி வலம் வந்து தாலாட்டு மண்டபத்தில் ஊஞ்சலில் அமர்ந்தார். பின்னர் பம்பை ஒலி முழங்க தாலாட்டு பாடலுடன் ஊஞ்சலில் அம்மனுக்கு தாலாட்டு உற்சவம் நடைபெற்றது.
தொடர்ந்து அம்மனுக்கு ஆரத்தி எடுத்து வழிபாடு நடைபெற்ற பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அங்காளம்மனை வழிபட்டு சென்றனர்.